வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு சத்தான உணவை பற்றி சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்கள்: வேர்க்கடலை, பாதாம் பருப்பு, பேரிச்சம்பழம். இப்போ என்ன உணவுன்னு பார்க்க போகலாமா? வேர்க்கடலையை பற்றி சொல்லணும்னாக்கா, இது காலையில் இது ஒரு நல்ல ஒரு உணவுகள். இது காலையில் வாக்கிங்கு போயிட்டு வர்றவங்கெல்லாம் காலையில் கொஞ்சம் கடலை சாப்பிட்டாக்கா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. இது பெரியவங்க நல்ல நம்ம சாப்பிட்டனாலக்கா நமக்கு நல்லா மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். வேலையும் அன்னைக்கு நல்லா சுறுசுறுப்பாக ஓடும். நமக்கு ரத்தமெல்லாம் நல்லா ஃபாஸ்டியாக வேலை பார்க்கணும், அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும், சுறுசுறுப்பாக இருக்கும். அதே போல் குடலில் வர புற்றுநோயை இதை வந்து தடுத்து நிப்பாட்டும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் சாப்பிட்டா அவங்களும் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த வகுத்தில் வளர்கிற குழந்தையும் சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த குழந்தைக்கு நல்ல மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். இது மாதிரி பச்சையாகவும் சாப்பிடலாம், அவிச்சும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். எந்த வகையில் நம்ம சாப்பிட்றோமோ அத்தனையும் நமக்கு நல்லது. அதே போல் முடி உதிர்றதும் தடுக்கும், முடியும் நல்லா அடர்த்தியாக வளரும். இன்னும் நிறைய இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மொத்தத்தில் வேர்க்கடலை ஒரு சத்தான உணவு. பேரிச்சம்பழம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் எல்லாரும் நல்லா சாப்பிட்றீங்க. இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள்னாக்கா, நல்லா குண்டாக இருக்கிறாங்க பாருங்க, அவங்க உடம்பு குறையணும் அப்படின்னா டெய்லி ஒரு 5-5 பேரிச்சம்பழம் சாப்பிட்டா அந்த உடம்பு ஓரளவுக்கு குறையும். அதே போல் இதில் நிறைய நார் சத்து இருக்குது, நார் சத்து நிறையா இருக்குது. நம்ம இதயத்துக்கும் நல்லது. இதில் வந்து நிறைய ஊட்டச்சத்தும் இருக்குது நமக்கு இது சாப்பிட்றதுனால. இன்னும் ஒன்று என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது டெய்லி 4-5 சாப்பிடலாம். ஆனால் சுகருக்காரவங்க மட்டும் 4-5 சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு 1-2 தான் சாப்பிடணும். காலையில் தான் சாப்பிடணும், ஆனால் நைட்டு சாப்பிடக்கூடாது. காலையில் நேரத்தில் ஒரு 2 பேரிச்சம்பழம் சாப்பிடலாம், சாயந்தர நேரத்தில் சாப்பிடாதீங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னாக்கா, நம்ம இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பாதாம் பற்றி சொல்லணும்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாதாம் சாப்பிட்டாக்கா அதில் என்ன நன்மைன்னு நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கும் தெரியும் நல்லா. அதே போல் இந்த பாதாம் ஊற வச்சு தினம் காலையில் காலையில் ஒரு 5 நாள் திண்டோம்னா, ஒரு 5 6 அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா அந்த தோலை எடுத்துட்டு தான் சாப்பிடணும், தோலோடு சாப்பிடக்கூடாது. இதை பார்த்திங்களா, இது தோல் இருக்குது, இதை தோலை உரித்து வச்சுருக்கிறேன். தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டா நல்லது. ஏன்னா அந்த தோல் வந்து சீக்கிரம் ஜீரணமாகாது, பெரியவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் ஜீரணமாகுது. இந்த பாதாம் சாப்பிட்றதுனாலக்கா நம்ம தலையில் இருக்கிற முடி பூரா உதிரும். உதிருன்னா அந்தந்த இடத்துல சொட்டை சொட்டையாக இருக்கும். அதனால நம்ம தலைக்கு வந்து ஒரு சத்து இல்லாதனால தான் அந்த முடி பூரா நமக்கு உதிர்றது. அதனால இது நல்லா சத்து நமக்கு கிடைக்கும். அந்த முடி உதிர்றதை பூரா தடுத்து நிப்பாட்டி நல்லா முடியும் நல்லா அடர்த்தியாக வளரும், நல்லா பளிச்சு நல்லா இருக்கும். அதே போல் நம்ம கையெல்லாம் சுருக்கம், ஒரு தோலெல்லாம் ஒரு மாதிரி சைனிங் இல்லாமல் இருக்கும், ஒரு மாதிரி மங்கு மங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாதாமை தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா கையை காலெல்லாம் நல்லா சுருக்கம் இல்லாமல் பாலிஷாக இருக்கும். அதே போல் முகமும் நல்லா பளபளன்னு பாலிஷாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். நம்ம இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பாதாமும். அதே போல் ஜீரண சக்தியை தூண்டி விடும். இன்னும் ஒன்று எப்படின்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் இதை சாப்பிட்டாங்கன்னா, ஊற வச்சு டெய்லி 5 சாப்பிட்டாங்கன்னா அவங்க உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் வகுத்தில் வளர்கிற குழந்தைக்கும் நல்ல நரம்புகளாக நல்லா இருக்கும். நல்லா அவங்களுக்கு நல்ல மூளை நல்லா வேலை செய்யும். அந்த நரம்புகள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா பாதாமில் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய சத்து இருக்குது. இது மாதிரி நிறைய இது வந்தாலும் ஒரு சத்து உள்ள பொருளை நம்ம காலையிலே சாப்பிடணும். காலையில் நம்ம ஏதோ வீட்டில் இருக்கிறத சாப்பிட்றோம். இது மாதிரிக்க ஒரு பாதாமில் ஒரு 5, ஒரு வேர்க்கடையில் 5, ஒரு பேரிச்சம்பழம் ஒரு 2, இது மாதிரிக்க நம்ம சாப்பிட்டோம்னா எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு சத்து இருக்குது. அதே போல் வேர்க்கடலை சாப்பிடக்குள்ள ஒரு சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அதில் ஒரு மூக்கில் கருப்பு கருப்பாக இருக்கும், ஒரு மாதிரி குருத்து மாதிரி இருக்கும், அது பித்தம். அதை தூக்கி கீழே போட்டுட்டு எடுத்து அதை இப்படி உடச்சிங்கனால ஒரு பருப்பில் ஒரு அப்படியே முளைச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதை கீழே போட்டுட்டு வேர்க்கடலை சாப்பிட்றப்ப ஒரு துண்டு வெல்லத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா அது வந்து பித்தத்தை அதை களைச்சி விட்டுடுமா. அப்படி அதை நீங்கள் சாப்பிடணும். கண்டிப்பாக அதை சாப்பிட்டீங்கன்னா பித்தமே வராது நமக்கு. இது மாதிரிக்கு ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு சத்து இருக்குது. ஏன்னா சத்து உள்ள இந்த காலகட்டத்தில், அந்த காலத்தில் நாங்கள் கம்பு, சோளம், விறகு, குதிரைவழி அரிசி இப்படி வரியா அரிசி தானிய வகையாக தின்னுக்கிட்டு இருந்தோம். அதனால இன்றைக்கி நான் உட்காந்து உங்ககிட்ட பேசுகிறேன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை எல்லாம் நீங்கள் போய் சுவிட்சை தட்டி போட்டால் உடனே வரணும், அதான் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. நம்ம கை பக்குவமாக வீட்டில் என்னென்ன நம்ம செஞ்சு சாப்பிடணுமோ அது செஞ்சு சாப்பிட்டா நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். ஆரோக்கியமான பொருள் இதெல்லாம், ஆரோக்கியமான பொருள்கள். இது ஒன்று 1000 2000 செலவு பண்ண முடியல. டெய்லி ஒரு 5 5 நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான ஒரு உணவை பற்றி சொன்னேன். இதே மாதிரி அடுத்து ஒரு சத்தான உணவை பற்றி உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.